Ithayakkani விஜயனின் வணக்கம். புலி வருது புலி வருது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம். இன்னொன்று வந்து பூனைக்கு யார் மணி கட்டுறது அப்படிங்கிறது அது இன்னொரு விஷயம். ரெண்டையுமே வந்து Sengottaiyan பண்ணிட்டார். Sengottaiyan நடுநடுவில் கொஞ்சம் பிரச்சனைகள் வந்தது. அவர் கொஞ்சம் ஒதுங்கி போனார், கொஞ்சம் சைலண்டாக இருந்தார். யாருக்கும் எதுவும் சொல்லாமல் அவர் பாட்டுக்கு அவருடைய அனுபவங்களை வந்து குட்டி குட்டியாக சொல்லிக்கிட்டு இருந்தார். அவர் அதிகம் பேசாத ஒரு இயல்புடைய ஒரு மனிதர் Sengottaiyan. அப்படி பேசாதவர் மொத்தமாக பேசிட்டார். இப்போ மொத்தமாக பேசி, ஆனால் வந்து பலருடைய மனக்குமுறல்கள், அதாவது இந்தியாவில் உலகத்தில் இருக்கிற மிகப்பெரிய இயக்கம் வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அந்த இயக்கத்தில் முக்கிய பொறுப்பில் இருந்தவர், பலமுறை எம்எல்ஏவாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர், சில முறை அமைச்சராக இருந்தவர், இப்படி பல்வேறு அனுபவங்கள் உள்ள ஒரு மூத்த அரசியல்வாதி, ஆளுமையுள்ள அரசியல்வாதி, அதாவது வந்து எல்லா தொண்டர்களுடைய அரவணைத்து செல்கின்ற அரசியல்வாதி. அப்படிப்பட்டவர் தனக்கு கீழ் இருந்த ஒருத்தர் முதலமைச்சராக வந்தார். அவருக்கு கீழே ஒரு அமைச்சராக பணிபுரிந்தார். அதுக்கப்புறம் வந்து அவருடைய அதாவது பொதுச் செயலாளராக அவர் Edapadi palaniswami வந்ததுக்கப்புறம் அதுக்கு கீழே அவர் இயங்கினார். இந்த சர்ச்சைக்குள்ளே அவர் போகலை போகலை ஆனாலும் பல பலருடைய அனுபவங்கள் பலருடைய மனக்குமுறலுக்கு வந்து காதுக்கு வந்துக்கிட்டே இருக்கும் இல்லையா, இது வந்து வந்துக்கிட்டே இருக்கே, நம்ம இப்படி சைலண்டாக இருந்தால் நல்லா இருக்குமா, Sengottaiyaனையும் அமைதியாக இருக்கலாமா அப்படிங்கிற கேள்விகள் அவருக்கு நிறைய வந்திருக்கு. கேள்விகள் வந்த உடனே தான் அவருக்கு உறுத்தி இருக்குது. உறுத்திக்கிட்டே இதுக்கு வந்து ஏதாவது தீர்வு காணணும், இதுக்கு ஏதாவது முடிவு காணணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து ஓப்பன் பண்ணிட்டார், மேட்டரை ஓப்பன் பண்ணிட்டார். அதாவது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து சிதறி போனவர்கள், ஒதுக்கப்பட்டவர்கள், நீக்கப்பட்டவர்கள் அனைவரும் ஒன்று சேர வேண்டும் அப்படிங்கிறத வந்து அந்த கட்சியினுடைய பல்லாயிரக்கணக்கான பல லட்சம் பேருடைய எண்ணத்தை வந்து பிரதிபலிச்சிருக்காரு. அது வந்து ஒரு ஒரு இயக்கம் வந்து ஜனநாயக ரீதியில் இயங்குறதுங்கிறது இது ஒரு உதாரணம். அந்த உதாரணத்துக்கு வந்து ஒரு சுழி போட்டிருக்காரு திரு Sengottaiyan அவர்கள். ஏன்னா நடுவில் அன் அன்வர் ராஜா வந்து திமுக போயிட்டார். இப்படி இது என்ன ஆகுன்னா, Edapadi palaniswami என்பவருடைய தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகளுக்கு தகுந்த மாதிரி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்குமானால் அந்த இயக்கம் வந்து நிலை பெறாது, வளர்ச்சி பெறாது. என்னதான் வந்து திமுகவினுடைய அரசாங்கத்தின் மீது அதிருப்தி இருந்தாலும், அவர்கள் மீது குற்றங்கள் இருந்தாலும், குறைகள் இருந்தாலும், மக்கள் வந்து அவர் அவர்கள் மீது ஒரு வெறுப்புணர்ச்சி இருந்தாலும் அதை நம்ம வந்து ஒருங்கிணைச்சிக்கலாம், அதை வந்து சேர்த்துக்கலாம், அதை பயன்படுத்தி நம்ம வந்து அடுத்த ஆட்சியை பிடிச்சிடலாம் அப்படிங்கிறது. ஆட்சியை பிடிப்பது மட்டுமே நோக்கமாக ஒரு கட்சிக்கு, ஒரு இயக்கத்திற்கு அது மட்டும் நோக்கமாக இருக்கக்கூடாது. அதாவது மக்களுக்கு விழிப்புணர்ச்சி ஏற்படுத்த வேண்டும், மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும். இவங்களோட குறையை சொல்லி நீங்கள் வந்து அதில் வந்து ஆதாயம் தேட நினைப்பது வந்து அது நேர்மையான அரசியல் அல்ல, நல்ல பண்புள்ள அரசியல் அல்ல. அது வந்து mgr கற்றுக் கொடுத்துட்டு போனது. அந்த இயக்கத்துக்கு mgr கற்று கற்றுக் கொடுத்துட்டு போனது. அது ந நடுவில் ஜெயலலிதா அதை தவற விட்டாங்க. அந்த நல்ல பண்புகளை, அந்த செயலை அந்த வழிமுறையை வந்து தவற விட்டாங்க. ஆனால் அப்புறம் திருத்திக்கிட்டாங்க. திருத்திக்கிட்டு அதை அதனால தான் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று தேர்தலில் திமுக அறவே தொடர்ச்சி எடுத்தது. எங்கேயுமே அவங்க வெற்றி பெற முடியாத அளவுக்கு தொடர்ச்சி எடுத்தாங்கன்னா தன்னை மாற்றிக்கொண்ட ஒரு பண்புனால வந்து ஜெயலலிதா. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாறுலேயும் அவங்க வெற்றி பெற்றார்கள், தனித்து நின்று வெற்றி பெற்றார்கள். அது வந்து அதுதான் ஒரு ஒரு இயக்கத்தினுடைய ஒரு தலைமை பண்புக்குள்ள, ஒரு தலைவருக்குள்ள ஒரு பண்பாக இருக்கணும். அவங்க எப்பயுமே ஒருபோதும் வந்து இது எனது, அதாவது எனது கட்சி, இது இது வந்து புரட்சித் தலைவர் mgr கட்சி அப்படின்னு தான் சொன்னாங்களே, எனது கட்சின்னு அவங்க சொல்லிக்கல. அதே சமயம் மக்களுடைய உணர்வுகளை பிரதிபலிக்கிறேன், அது வந்து நான் என்னைக்கு மக்களுக்கு மக்களோட தான் மக்களாக இருப்பேன் நான் அப்படின்னு தொடர்ந்து சொல்லிகிட்டே இருந்தாங்க. ஒரு தன்னை வந்து தாழ்த்தி கொண்ட, அது முதல்ல ஆரம்பத்தில் இல்லை, பின்னாடி வந்து ஜெயலலிதா வந்துருச்சு. ஸோ அதனால தான் வந்து அது ஒரு வலிமையான ஒரு கட்டமைப்புள்ள ஒரு கட்சியை வந்து கொடுத்துட்டு போனாங்க. கொடுத்துட்டு போனாங்க. என்ன விஷயம்னா, Sengottaiyan சொல்லாமல் விட்ட சில விஷயங்கள் உண்டு. ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு அப்புறம் வந்து எடப்பாடி பழனிசாமி சசிகலாவால் முதல்வராக நியமனம் பெற்று முதல்வராக ஆட்சியை தொடர்ந்தார். ஆட்சியை தொடர்ந்தது என்னென்னா, செல்வி ஜெயலலிதா கட்டமைச்ச, செல்வி ஜெயலலிதா வந்து உருவாக்கின பல்வேறு அரசு திட்டங்கள், கட்சியை வந்து எப்படி கொண்டு போகணுங்கிறது எல்லாமே வந்து ஜெயலலிதாவால் உருவாக்கப்பட்ட விஷயத்தான் வந்து எடப்பாடி பழனிசாமி ஃபாலோ பண்ணார ஒழிய, இவராக எந்த முடிவும் எடுத்து இவரால் எதுவும் செய்வதற்கான சூழ்நிலையும் இல்லை, அங்கே வேலையும் இல்லை, தேவையும் இல்லை. அப்படி தான் சொல்லணும். அதாவது பதினோரு கல்லூரிகள், மருத்துவக் கல்லூரிகளை வந்து நான் வந்து நியமனம் பண்ணேன், நான் வந்து உருவாக்கினேன், என் ஆட்சி, என் கட்சி, என்னுடைய கட்சி, என்னுடைய ஆட்சி தான் வந்து அதை செஞ்சது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறார். செய்தது செல்வி ஜெயலலிதா. அது வந்து அதை சொல்ல வேண்டும், அதை சொல்லியிருக்க வேண்டும். அது சொல்லாமல் இருந்தது மிகப்பெரிய நம்பிக்கை துரோகம். அந்த நம்பிக்கை துரோகத்தை எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார். இதை வந்து ஊடகங்களும் இதை வந்து வெளிப்படுத்த காணும். ஏன்னா ஆதாயம் தேடி ஊத ஊடகங்கள் அங்கே எல்லாமே மாறிடுச்சு. ஒன்று ஆளுங்கட்சிக்கு வந்து ஆதரவு இருக்கணும், இல்லை எதிர்கட்சிக்காரர்கள் அவன் என்ன சரியான வழியில் போகிறானா, நேர்மையான பாதையில் போகிறானா, அதெல்லாம் அவங்க அவங்களுக்கு தே தேவையில்லை. நமக்கு என்ன ஆதாயம் கிடைக்கும் அதில், இவங்களை இப்படி சொல்கிறதுனால புகழ்றதுனால இவர் தான் அடுத்து ஆட்சிக்கு வருவார், இவருக்கு ஓட்டு கருத்து கணிப்பு வச்சா இவருக்கு தான் ஓட்டு அதிகமாக கிடைக்குது, இதெல்லாம் ஆதாயம் தேடிகளுடைய ஊடக மனிதர்களுடைய செயல்பாடு. அப்படி தான் இதுவரை நடந்துக்கிட்டு இருக்கு. அவங்க அந்த அவங்க வந்து அவங்களுக்கு வந்து பல்லாயிரக்கணக்கான லட்சக்கணக்கான ஒரு வியூவர்ஷிப் இருக்கலாம், சந்தாதாரர்கள் இருக்கலாம், மக்கள் மக்கள் சக்தி இருக்கலாம்னு வச்சுக்கோங்க. ஆனால் அதுக்காக வந்து நேர்மையை விட்டு விலகக்கூடாது. உள்ளது உள்ளபடி நேர்மையாக சொல்ல வேண்டும். அதை வந்து இன்றைக்கி தூண்டி விட்டிருக்காரு Sengottaiyan அவர்கள். அதாவது அந்த கட்சியிலேருந்து வெளியே போனவங்க எல்லாரும் ஒன்று ஒருங்கிணைக்கணும் ஒருங்கிணைக்கணும். அதுக்கு அவகாசம் கொடுத்துருக்காரு, அதுதான் இன்னும் சிறப்பு. ரொம்ப அதாவது ஒரு ரொம்ப ஒரு பெரிய உண்மை என்னென்னா, இது வரைக்கும் யாரும் அந்த மாதிரி அவகாசம் கொடுக்கல. பத்து நாள் அது வந்து அது அதுக்கு தீர்வு காணப்பட வேண்டும். இல்லை என்றால் தீர்வு காணுவதற்கு நாங்களே முயற்சி எடுப்போம். சிதறி இருக்கின்ற அவர்களை ஒருங்கிணைத்து நாங்களே அதை ஒருங்கிணைப்போம், அந்த அந்த வேலையை செய்வோன்னு Sengottaiyan சொல்லியிருக்காருன்னா அது மிகப்பெரிய விஷயம். அதுக்கு சொல்லியிருக்காரு, உதாரணமாக சொல்லியிருக்காரு, எஸ் டி சோமசுந்தரத்தை சொல்லியிருக்காரு. அவர் வந்து mgr ஐ எதிர்த்து வந்து அரசியல் பண்ணது, அவருக்கு எதிரான போக்கில் பண்ணது, கட்சி ஒன்று தொடங்கி பண்ணது எல்லாத்தையுமே சுட்டி காட்டி அவ்வளோ mgr உக்கு வந்து ஒரு ஒரு தீமையை உண்டாக்கினார், கெடுதல் உண்டாக்கினார். அதை mgr அத்தனையும் சகித்து கொண்டு அவரை சமாதானம் செய்து, யாரை கடுமையாக விமர்சித்த, கடுமையாக எதிர்த்து போராடிய எஸ் டி சோமசுந்தரத்தை சமாதானம் செய்து மறுபடியும் தன்னை க கட்சிக்குள்ள அதிமுகவுக்கு இழுத்து கொண்டார் அப்படிங்கிறது mgr ஓட மேன்மையை சொல்றார். mgr வந்து ஒன்று ஒன்று நினைச்சார்னா, ஒன்று செய்தார்னா அதுக்கு வந்து யாரும் ஒன்றும் எதிர்த்து இது பண்ண முடியாது. ஏன்னா இப்போ விஜய் வந்து மதுரை மாநாட்டில் சொல்லியிருக்காரு, நான் எல்லா தொகுதியிலையும் நான் தான் நிற்கிறேன், எல்லா தொகுதியிலையும் வந்து விஜய் தான் நிற்கிறாப்புலன்னு சொல்லி நான் ஓட்டு கேட்பேன் அப்படிங்கிற மாதிரி விஜய் சொல்கிறாப்புல. ஆனால் அதை செய்தது mgr மட்டும்தான். அது சொல்லாமல் செய்தது. அது அது வந்து என்ன சொல்வாருன்னா, கட்சிக்காரங்கிட்ட வரவங்ககிட்ட குறை சொல்கிறவங்ககிட்ட, இல்லை அந்த அந்த கட்சியை இந்த இப்போ இப்படி வாழ நிறுத்திருக்கீங்களே, இது ஓட்டு கிடைக்குமானது, அங்கே mgr நிற்கிறார். அது பொது மேடையில் சொல்லலை, அவர் இந்த mgr நிற்கிறார் அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்ட சொல்லி சமாதானத்தை பேசி இது பண்ணி அவங்கள திருப்திப்படுத்தி அனுப்புவார். ஏதாவது ஒரு இடங்களில் வந்து ஒன்று ரெண்டு இடங்களில் வந்து இது நான் உங்கள் மக்களுக்காக, உங்களுக்காக, எல்லாருக்காக நான் நிற்கிறேன் அப்படின்னு நினச்சிக்கோங்க அப்படின்னு நினச்சிக்கோங்கன்னு அப்படி சொல்லியிருக்கார். நான் நிற்கிறேங்கிற மாதிரி ஒரு ஆணவமிக்க ஒரு அரசியல் பேச்செல்லாம் அவர் பண்ணலை. ஸோ இது வந்து அந்த பண்புகளை வந்து நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். அந்த பண்புகளை வளர்த்து கொள்ள வேண்டும் என்பதை தான் வந்து Sengottaiyan வந்து மறைமுகமாக சுட்டி காட்டுறார். இன்னொன்று செல்வி ஜெயலலிதா அவங்கள பாருங்கள், முதல்ல ஆரம்பத்தில் கொஞ்சம் தலைக்கணமாக கொஞ்சம் யாரையும் மதிக்காத ஒரு போக்கில் தான் இருந்தாங்க. போக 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 இது இப்படி இருந்தால் சரியாக வராதுன்னு அவங்க உணர ஆரம்பிச்சிட்டாங்க. உணர ஆரம்பிச்சனுடைய விளைவு என்னென்னா, காளிமுத்து அவர்கள், கே காளிமுத்து மிகப்பெரிய பேச்சாளர், மிகப்பெரிய சிந்தனையாளர். mgr உக்கு அவரை ரொம்ப பிடிக்கும். அதாவது காங்கிரஸ்காரங்களையோ இல்லை வேறு யாரோ எதிர்கட்சிகளையோ விமர்சனம் பண்ணனா இவரை வந்து பேசாமல் பார்த்துக்க சொல்லிடுவார். இவர் எதுவும் சொல்லிக் கொடுக்க மாட்டார், நீங்கள் பார்த்துக்கோங்க அப்படின்றவார். காளிமுத்து வந்து பேசுனார்னா அவங்க எல்லாம் பயந்து நடுங்குவாங்க. காங்கிரஸ்காரங்க பயந்து நடுங்குவாங்க. இத்தனைக்கும் காங்கிரஸோட நல்ல உறவு இருந்தது அதிமுகவிற்கு. இருந்தாலும் டெல்லியில் சில பேர் வந்து குசும் பண்ணுவாங்க, இங்கே வந்து குசுமாக பேசிட்டு போவாங்க, கருணாநிதியை வந்து சப்போர்ட் பண்ணி பேசிட்டு போவாங்க. அதுக்கு ஆப்பு வச்சு கூடாது காளிமுத்து. ஸோ அப்படி ஒரு அரசியல்வாதி காளிமுத்து. அந்த காளிமுத்து செல்வி ஜெயலலிதா மீது அதிருப்தியில் இருந்தார். பிடிக்கல, அந்த மாதிரி அரசியல் பிடிக்கல. mgr உக்கு அப்புறம் வந்து கடுமையாக எதிர்த்தார். அது மாதிரி வந்து ஒரு விமர்சனம், ஒரு பெண்மணியாக கூட வந்து கருதாமல் வந்து கடுமையான விமர்சனம் பண்ணார். அப்படி இருந்தவர் காளிமுத்து. அந்த காளிமுத்துவை பின்னாடி மன்னித்து சேர்த்து கொண்டார் செல்வி ஜெயலலிதா. பொறுப்பு கொடுத்தாங்க. ஜெயலலிதா வந்து பொறுப்பு கொடுத்தாங்க, அமைச்சராக்குனாங்க, அதெல்லாம் பண்ணாங்க. அது மாதிரி கே கே எஸ் ராமச்சந்திரன் அவரும் எதிரான போக்கில் இருந்தார். அவரையும் மன்னித்து கட்சியில் வந்து இது பண்ணிக்கிட்டாங்க, அவங்களுக்கு பொறுப்பு கொடுத்தாங்க. என்ன ஒரு காரியம் பண்ணாங்கன்னா, அந்த சசிகலா என்ற ஒரு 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 அது அவங்களை என்ன சொல்லுவாங்கன்னா, கருணாநிதி எப்படி தீய சக்தின்னு சொன்னால் மாதிரி ஒரு சீ தீய சக்தி மாதிரி தான் வந்து சசிகலா. அந்த சசிகலாவில் என்ன பண்ணாங்கன்னா, அவர் காலில் விழுந்து மனைவியோடு காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குற மாதிரி ஒரு படம் வந்து எடுத்து அதை வந்து ஊடகங்களை போட்டு பரப்பி விட்டாங்க. அதுதான் வந்து அவங்க செய்த மிகப்பெரிய தவறு. அந்த தவறுகள் பண்ணிட்டா கூட அது அவங்கள வந்து மறுபடியும் கட்சியில் சேர்த்துக்கிட்டாங்க, இணைச்சிக்கிட்டாங்க. எத்தனையோ பேர் எவ்வளோ மோசமான விமர்சனம் பண்ணால் அத்தனை பேரும் கட்சியில் சேர்த்துக்கிட்டாங்க. எல்லாரோடையும் அரவணைச்சு போனாங்க, எல்லாரையும் ஒற்றுமையாக வை வைத்திருந்தார்கள். அது மாதிரி வைத்திருக்க வேண்டும் என்பது செங்கோட்டையனுடைய எண்ணம், சிந்தனை. நேரமும் கொடுத்துருக்காரு. அது இல்லைன்னா நாங்களே வந்து அந்த களத்தில் இறங்கி அதுக்கு வந்து முயற்சி எடுப்போம் அப்படிங்கிறது ஒரு அந்த தைரியமாக வந்து சொல்லியிருக்கார். இதுக்கு எடப்பாடி பழனிசாமி அதுக்கான பொறுப்பை என்ன சொல்லியிருக்காருன்னா, இது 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 பொதுச் செயலாளர் அதாவது எடப்பாடி பழனிசாமி முடிவெடுக்க வேண்டும், அவர் செய்ய வேண்டும்ங்கிறது அதையும் அந்த மரியாதையை கொடுத்து மரியாதையாக சொல்லியிருக்கார். இதுக்கு மேலே ஒரு நாகரிகமான ஒரு அரசியல் இல்லைங்க. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் வந்து இது ஒரு நாகரிகமான அரசியல். இது இது சொன்னது வந்து மிகப்பெரிய விஷயம். ஊடகங்கள் என்னென்னமோ நினச்சிட்டு போய் பார்த்துருப்பாங்க. பட் அவர் வந்து நாகரிகமான அரசியல்வாதியை தன்னை வந்து வெளிப்படுத்தி கொண்டார். அது இந்த இதை வந்து பிரதிபலித்து சரியான முறையில் வந்து வந்து செயல்படணும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அவர் தான் போக்கில் தான் போவேன், தான் என்ன எம்ஜிஆரோட பெரிய ஆள், தான் ஜெயலலிதாவோட பெரிய ஆள் அப்படின்னு நினச்சாருன்னா அதற்கு தீர்வு கிடைக்காது. செங்கோட்டையன் வந்து கடுமையாக எதிர்த்து எச்சரிக்கை பண்ணார். இந்த போக்கிலே போனோம்னா வந்து நாம் வந்து இவங்களை திமுக அரசாங்கத்தை வந்து நீக்கி விட முடியும், அது வந்து வெற்றி பெற முடியும், அடுத்த தேர்தல் வந்து வெல்ல முடியும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து அந்த நினைப்பு வந்து பலிக்காது. அது வந்து க அந்த மாதிரி அந்த அந்த செயல்பாடுக்கு வர்றது, அது வெற்றி பெறுவது வந்து நாம் அதை வெற்றி பெறுவதுங்கிறது அது ஒரு கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயமா இருக்கும் அப்படிங்கிறதே வந்து ஜாக்கிரதையாக வந்து அவர் சுட்டி காட்டியிருக்கார். ஸோ இதெல்லாம் வந்து எடப்பாடி பழனிசாமிங்கிறவருடைய அந்த இயக்கத்தினுடைய பொறுப்பில் இருக்கிறவ அவருடைய தலையில் இருக்கிற அந்த அந்த வெயிட் இருக்குது பார்த்தீங்களா, வெயிட்டு, அந்த வெயிட்டை கொஞ்சம் அப்படியே கீழே இறக்கணும். அதாவது அசைக்க அசைக்க, அதாவது வந்து தேரை வந்து கல்லை தேய்த்து விடும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அவர் த அவரை அவர் தன்னுடைய செயல்பாட்டிலேருந்து இறங்கி வந்து இது இவர் சொல்கிற விஷயங்களை எடுத்துக்கிட்டு இதில் நியாயம் இருக்குது, இதில் நேர்மை இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு புரிஞ்சுக்கிட்டு அவர் வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து கொள்ள வேண்டும் என்று தமிழகம் எதிர்பார்க்கிறது. அந்த கட்சி தொண்டர்கள், அதாவது பல்லாயிரக்கணக்கான லட்சக்கணக்கான தொண்டர்கள் வந்து எதிர்பார்க்குறாங்க. அவர் சொல்வார் ஒன்றரை கோடி பேர் இருக்காங்க, ரெண்டு கோடி பேர் இருக்காங்க. அது என்ன கணக்கில் அவர் சொன்னான்னு தெரியல. இஷ்டத்துக்கு அடிச்சு கூட விடுறது வந்து அரசியல் கிடையாது. அதெல்லாம் இந்த இனிமேல் நம்ப தயாரில்லை மக்கள். நீங்கள் சரியான முறையில் போனீங்கன்னா, சரியான வழியில் போனீங்கன்னா, சரியான பாதையில் போனால் அதற்கு வந்து நல்ல ஒரு விடை கிடைக்கும், நல்ல பலன் கிடைக்கும். தமிழ்நாடு வந்து ஒரு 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 கூட்டத்துக்கிட்ட, அதாவது குடும்பம் குடும்பமாக வந்து ஊழல் செய்கின்ற கட்சியில் உள்ளவங்கள்ட்டிருந்து விடுபடும். நேர்மையான அரசியலுக்கு தமிழகம் திரும்ப வேண்டும். நேர்மையான ஆட்சிக்கு மக்கள் திருத்தி திருத்தி திருப்பி கொண்டு வர வேண்டும் அப்படிங்கிறத வந்து Edapadi palaniswami புரிந்து கொண்டு செயல்பட வேண்டும். இன்னொன்று, அவர் இவங்க அம்மா ஆட்சி, mgr ஆட்சி அப்படின்லாம் சொல்றீங்க, அந்த குழப்பமே வேண்டாம். அம்மா ஆட்சினா வந்து ஊழல் செய்திருக்காங்க அப்படிங்கிறப்ப ஊழல் ஆட்சின்னு வந்துடும். mgr ஒருத்தர் தான் வந்து ஊழலற்ற ஆட்சி நடத்தினார். ஊழலற்ற ஆட்சி நடத்துறது mgr மட்டுமே. அதனால் ஊழலற்ற mgr ஆட்சி நடத்துவோம் அப்படிங்கிறத வந்து முன்னிறுத்தி நீங்கள் பண்ணுங்க. இது இத்தனை பேரும் ஒன்று சேருங்க. எல்லாம் வந்து அது அதாவது கண்ணை மூடிக்கிட்டு, அதாவது இது கருத்து கண்டிப்பாக தேவையில்லை. அடுத்த ஆட்சியான அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி தான்ங்கிறத வந்து அவர் தைரியமாக, வெளிப்படையாக, உறுதியாக சொல்ல முடியும் அப்படிங்கிறது இந்த செங்கோட்டையனுடைய பேச்சின் வாயிலாக நமக்கு தெரிகிறது, நமக்கு தோன்றுகிறது. அதை சொல்வது நமது கடமை. தெரிவிப்பது, அதாவது இதயக்கனிங்கிற பத்திரிகை நடத்துறதுனால இதயக்கனிங்கிற பத்திரிகைகளை தொடர்ந்து நாங்கள் இதே கருத்துக்கள், Sengottaiyan என்ன சொன்னாரோ அந்த கருத்துக்களை தொடர்ந்து நாங்கள் பிரதிபலிச்சுட்டு இருக்கோம். அதை விட்டு நாங்கள் விலகாமல், சொல்லுவாங்க நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு, நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டுன்னு பெரிய பெரிய இடங்கள்லேருந்து, பெரிய பெரிய மந்திரிகள்லேருந்து, பெரிய பெரிய நடிகர்கள்லேருந்து எல்லாருமே வந்து நமக்கு சப்போர்ட்டாக இருக்கிறாங்க. அதாவது இந்த கருத்துக்களுக்கு ஆதரவாக இருக்காங்க. நீங்கள் சொல்கிறது ரொம்ப கரெக்டு, இதுக்கு வந்து நிச்சயமாக இது ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு அந்த தீர்வுக்கான வழிமுறை இன்னைக்கு Sengottaiyan மூலமாக வந்திருக்கிறது. நல்லதே நடக்கும். தமிழகத்தில் ஒரு மாற்றம் நிகழும். இதற்கு எதுவாக இருந்தாலும் எந்த பின்னணி பிஜே, அதாவது பாரதிய ஜனதாங்கிற பின்னணி இருந்தால் கூட அது நல்லது தான். நல்ல அரசியலுக்கு, நேர்மையான அரசியலுக்கு தமிழகம் திரும்ப வேண்டும்ங்கிறதுக்கு வந்து எடுத்துக்கிட்ட யார் முயற்சி எடுத்தாலும் அதை நாம் வரவேற்போம். அதை நாம் மகிழ்ச்சியோடு அதை வந்து எதிர்கொள்வோம். நன்றி, வணக்கம்.